வந்தோர்க்கெல்லாம் உலகினில் வாழ்வுண்டோ? உன்போல் ஒரு தெய்வம் உலகினில் வேறுண்டோ?
உன் போல் ஒரு தெய்வம் உலகினில் வேறுண்டோ?
என்னை நீ மறவாதே அங்கையர் கண்ணி, என்னை நீ மறவாதே, மறவாதே. நாட்டினிலே மக்கள் வாழ்வு சிறந்திட நலங்கள் எல்லாம் தந்து அருளும் உமையவளே.
நலங்கள் எல்லாம் தந்து அருளும் உமையவளே.
பாட்டினிலே இசை குட்டியன கழித்த
ஆ, ஆ,
பாட்டினிலே இசை குட்டியன கழித்த பைந்தமிழ் செல்வியே பாண்டியன் மகளே.
பைந்தமிழ் செல்வியே பாண்டியன் மகளே.
என்னை நீ மறவாதே அங்கையர்கனி, என்னை நீ மறவாதே, மறவாதே, மறவாதே.
சரோ சரோ.
அற்புதமான இடம், அழகான இடம், சிறப்புக்குரிய ஒருவருடைய இடத்தை பார்க்கின்ற பொழுது நின்று கொண்டிருக்கிற மகிழ்ச்சியும் நேரில் சிறப்பையும் பார்க்கின்ற பொழுது அளவில்லாத மகிழ்ச்சி உண்டாகிறது. ஆகா, எத்தனை அற்புதமான இயற்கை எழில், எத்தனை சிறப்புக்குரிய எவருடைய இடத்தை பார்க்கிற பொழுது, அதில் வந்து நந்தவனத்தை பார்க்கிற பொழுது மனிதர்கள் வாழக்கூடிய தெரிகிறது. மனிதன் சொல்லக்கூடியவன் விட்டு கொடுத்து வாழ வேண்டும். விட்டு கொடுத்து வாழ்ந்தால் கெட்டு போவதில்லை, கெட்டு போவர்கள் விட்டுக் கொடுப்பதில்லை என்ற மாதிரி வாழ்க்கையில் பிறந்திருக்கிறோம். பிறப்பு எப்படி உண்மையோ அதே போல இறப்பு உண்மை என்பது தெரியும். செய்த இருந்தாலும் கூட பிறப்பு என்பது ஒரு சம்பவமாக இருக்கலாம், இறப்பு என்பது ஒரு சரித்திரமாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி. ஆக வாழ்க்கையில மனிதன் மனிதனாக வாழ வேண்டும். ஆக இறைவனாகப்பட்டவன் கொடுக்க நினைப்பதை யாராலும் தடுக்க முடியாது என்ற உண்மையிலே இறைவனாகப்பட்டவன் எந்த விதத்திலே எப்படி கொடுத்து வைத்திருக்கின்றார் என்பதை பார்க்கின்ற பொழுது
அந்த வீடியோ கிட்ட வச்சு போட பத்தி வீடியோல கவர் ஆகும் வெடிக்கிறது.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், அவன் யாருக்காக கொடுத்தான்?
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார், அதை யாருக்காக கொடுத்தார்?
ஒரு தெருக்காக கொடுத்தான், ஊருக்காக கொடுத்தான். ஒரு தெருக்காக கொடுத்தான், ஊருக்காக கொடுத்தான்.
மண்குடி செய்வார்கள் என்றார், தென்றல் வர வேண்டிடுமா?
உனக்காக ஒன்று எனக்காக ஒன்று ஒரு போல் தெய்வம் கொடுக்கவில்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார்.
அவன் யாருக்காக கொடுத்தான்? ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார்.
இல்லை என்போர் இருக்கையிலே இருப்பவர்கள் இல்லை என்பார்.
மடி நிறைய பொருளிருக்கும், மனம் நிறைய இருளிருக்கும். எது வந்த போதும் ஒருவர் வைத்து வாழ் தேவை வாழ்வுகளே.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார்.
படைத்தவன்கே பழியும் இல்லை, பசித்தவன்கே பாவம் இல்லை. கிடைத்தவர்கள் கொண்டார், உழைத்தவர்கள் பெருமையார். பலரான சிலரால் ஆள ஒரு போர் தெய்வம் கொடுத்ததில்லை.
கொடுத்ததெல்லாம் கொடுத்தார்.
அவன் யாருக்காக கொடுத்தான்?
ஒருத்தருக்கா கொடுத்தார் இல்லை,
ஊருக்காக கொடுத்தான். ஒருத்தருக்காக கொடுத்தான் இல்லை, ஊருக்காக கொடுத்தான். ஊருக்காக கொடுத்தான், ஊருக்காக கொடுத்தான். ஆக அந்த திருமணி கொடுத்து வைத்திருந்தாலும் பெருமையான பெருமை எடுத்து பார்க்கிற பொழுது வெண்ணிலா உடைக்கிற மரங்களும் கண்ணைக்கவர் மலர் மலர்களும் சோயிர வழிக்கு அறிவில் ஓசையும் சுருதுபட்ட வெண்ணிலங்களின் ஆதமும் பழுத்த மலம் மீது பறந்து விளைந்து ஓடி பாயும் பசுங்களையும் பறந்த உடலில் விளைக்கிற வழி தொழியும் எண்ணற்ற ராகங்கள் என்னெனக்கு தெரியும் என்று கண்ணை கவர் கருமையில் ஓசையில பார்க்கிற பொழுது மிக அற்புதம் அழகா இருந்துட்டாலும் கூட இந்த இடத்திலே அனைவரும் நினைத்தார்கள். இந்த வழியிலே நாமும் நினைக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே ஆக மூவாசி மனிதராக வாழ்ந்தாரே ஆக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். ஆக அவரை நினைக்க வேண்டும், தெய்வமாக வழங்கக்கூடியவரை நினைக்க வேண்டும் என்ற காரணத்தினாலே தெய்வம் தேவர்தான், தென்னகத்தில் தலைவர்தான். தெய்வம் தேவர்தான், தென்னகத்தின் தலைவர்தான். தெய்வம் தேவர்தான், தென்னகத்தின் தலைவர்தான். தேட கிடைக்கலாகுமா நம் தெய்வத்தை தேச நாடு மறக்க முடியுமா? தெய்வம் தேவர்தான், தென்னகத்தின் தலைவர்தான். ஆன்மீக பேச்சினிலே கடவுள் தான் ஐயா, அவர் ஆண்டவனின் உருவத்திலே முருகன் தான் ஐயா.
அவர் ஆண்டவனின் உருவத்திலே முருகன் தானையா.
ஆன்மீக ஆன்மீக பேச்சினிலே கடவுள் தானையா, ஆண்டவனின் உருவத்திலே முருகன் தானையா, மண்ணாசி வெறுத்த எங்கள் மறவர்தானையா,
மண்ணாசி வெறுத்த எங்கள் மறவர்தானையா.
மண்ணாசி வெறுத்த எங்கள் மறவர்தானையா, மாவீரன் கோசு கண்ட தலைவன் தானையா. தெய்வம் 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 தேவர்தான் தென்னகத்தின் தலைவர்தான். அந்நியரின் ஆதிக்கத்தை எதிர்த்து நின்றாரு, அவர் அதனாலே பல வருடம் சிறை சென்றாரு.
அவனாலே பல வருடம் திரிகின்றாரே.
அந்நியரின் ஆதிக்கத்தை எதிர்த்து நின்றாரு, அவர் அதனாலே பல வருடம் சிறை சென்றாரு. இன்று நடப்பதையே அன்று சொன்னாரு,
இன்று நடப்பதையே அன்று சொன்னாரே.
அவர் இறைவனோடு இறைவனாக சேர்ந்து விட்டாரு. தெய்வம் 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 தேவர்தான் தென்னகத்தின் தலைவர்தான், தெய்வம் தேவர்தான் தென்னகத்தின் தலைவர்தான். ஆக மாசற்ற மாமன் நினைத்துட்டாலும் கூட ஆக இந்த இடத்தை பார்க்கிற பொழுது நாரத உரிய இடம் திடமாகத்தான் இருக்க வேண்டும். அப்படி என்றால் ஏன் சத்தம் நடுமா என்பதை விட்டு கவனித்து பாருங்களா. சத்தம் ஆலோலம் சோ என்று சொல்லக்கூடிய ஒரு கானம் இறையை நினைத்து ஆலோலம் சோ ஆலோலம் சோ என்று இசைப்பாடிக் கொண்டிருக்கின்றார். குரலுக்கு சொந்தக்காரவன் வள்ளியாத்தான் இருக்க வேண்டும். வள்ளியன் சொல்லிய மாதரசி வந்ததினால் என்ன சிறப்பா, இடத்தினால் வள்ளிக்கு சிறப்பா அப்படின்னு பார்க்கிற பொழுது வருகையை பார்த்தால் பெருமையான வருகையா இருந்தாலும் கூட ஆலோலம் சோ என்னை அழைப்பதை பார்க்கின்ற பொழுது முருகனே ஓம் ஓம் என ஆக அழைப்பது போல தெரிகின்றது. ஆக எந்த விதத்தில் எப்படி அழைத்துக் கொண்டிருக்கின்றார்? சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாட, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போட. சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாட, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போட. பறவைங்கை பட்டு புட்டா ஒண்ணு கூட பொண்ணாகும், உன்னவனின் பாதம் பட்டா பற கூட பால்வார்க்கும். பொன்மலரும் பூமலரும் வாசலிலே தங்க தேரு வரும் ஊர்வலமா வீதியிலே.
சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாட, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போட.
தெற்கிறத வீதியிலே தென்னை மர தோப்புக்குள்ளே, தெற்கிறத வீதியிலே தென்னை மர தோப்புக்குள்ளே தென்றல் வருது செய்தி சொல்லுது தேவன காதுக்குள்ளே ராஜகாளியம்மன் உள்ள சோலையூர் கோவிலிலே கூட்டம் கொளுத்தும் ஜோதி தெரிய மன்னவர் கண்ணுக்குள்ளே கட்டிடம் காலை என கட்டுக்காவல்கள் மீறிக்கிட்டு எட்டடி வெங்கு என தெற்கு எட்டு வாசி இருக்கிட்டு வருவார் சேதுபதி உண்மைக்கு ஒரு நீதிபதி ஒரு ஜனங்க வாழ்ந்து வேணுங்க உங்க இந்த ஜீவனதி.
சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு.
சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு. கண்ணு ரெண்டு வீச்சருவா கிட்டத்தில யார் வருவா? குத்தம் புரிஞ்சா கொள்ளை அடிச்சா ஒத்தையில மோதிடுவா. சூற காத்து வீசினாலும் சாஞ்சிடாத ஆழம் வர்றோம்.
ஆளை கிளப்பிட்டார்.
சின்ன மருது பெரிய மருது கொலையில காத்து நிற்பான். பாண்டியர் பூமியிலே வைகை பாயிர நாள் வரைக்கும் தென்னவன் சீமையிலே எங்க மன்னவன் பேர் இருக்கும். பொதுவாய குலமோ நான் பிறந்த குலமோ, பொதுவாய குலமோ நான் பிறந்த குலமோ, போற்றி புகழ்ந்து பாட்டு படிக்கும் குலத்துக்காரனடி. சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு. மரவெங்கை பட்டு புட்டா அண்ணனு கூட பொண்ணாகும் மன்னவனின்
மன்னவனின் பாடுபட்டா வர கூட பால் வார்க்கும்.
பொன்மலரும் பூமலரும் வாசலிலே தங்க தேரு வரும் ஒரு வளமா வீதியிலே. சந்திரனை கூப்பிடுங்க தாலாட்டு பாடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு, சூரியனை கூப்பிடுங்க சோறாக்கி போடு. ஆக அழகாக இசைப்பாடி கொண்டிருக்கிறார். நம்மை ஒருவசி மேனகை துரோத்தமரதியில் சொல்லக்கூடிய தேவ நிலை காற்று இருக்கின்றார். பெண்களுடைய குரலை பார்க்கிற இனிமையான குரலாக இருந்தாலும் கூட ஆக இந்த இடத்திலே அழகாக இசைப்பாடக்கூடிய பெண்ணுடைய அழகை பார்க்கிற எப்படி என்றால், ஆக நிலவு ஒரு பெண்ணாகி உழவுகின்ற அழகோ, நீர் அலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ.
நிலவு ஒரு பெண்ணாகி உலவுகின்ற அழகோ,
நீர் அலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ,
மாதுளையின் பூ போலே மலருகின்ற இதழோ,
மானினமோ மீனினமோ மயங்குகின்ற விழியோ. நிலவு ஒரு பெண்ணாகி உள்ளவுகின்ற அழகோ, உள்ளவுகின்ற அழகோ.
உருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக,
உருவம் ஒரு வில்லாக, பார்வை ஒரு கணையாக,
பருவம் ஒரு களமாக போர்தொடுக்க பிறந்தவளோ. ஒரு நகையின் வள்ளத்தில் கொடி விழந்த கள்ளத்தில்
குறுநகையில் வண்ணத்தில் குழிவிழுந்த கன்னத்தில்,
தேசுவையை தான் எடுத்து கொடுப்பதெல்லாம் இவள்தானோ. நிலவு ஒரு பெண்ணாகி உள்ளவுகின்ற அழகோ, உள்ளவுகின்ற அழகோ. பவளமின வீரல் நகமும் பசுந்தலை போல் வளைக்கரமும்,
பசுதலை போல் வளைக்கரமோ,
தேங்கனிகள் இருபுறமும் தாங்கி வரும் பூங்கொடியோ. ஆழ்கடலின் சங்காக மீன்களுக்கு அமைந்தவளோ,
ஆழ்கடலின் சங்காக மீன் கடத்து அமைந்தவளோ,
யாழிசையின் மொழியாக வாய்மொழிதான் மலர்ந்தவளோ.
பெண்ணாகி
உள்ளவுகின்ற அழகோ, உள்ளவுகின்ற அழகோ. செங்கனியில் ஒளி எடுத்து சந்தனத்து குரல் கொடுத்து பொன்பதட்டில் வாக்கி வைத்த வெள்ளுடலை என்னவனே
மடரோடை தொடை இருக்க,
மச்சம் ஒன்று அதில் இருக்க,
மடவாடை தொடை இருக்க,
மச்சம் ஒன்று அதில் இருக்க, படைத்தவனின் திறமையெல்லாம் முழுமை பெற்ற அழகு என்பேன். நிலவு ஒரு பெண்ணாகி உள்ளவுகின்ற அழகோ, நீர் அலைகள் இடமாறி நீந்துகின்ற குழலோ, நீந்துகின்ற குழலோ.
நிலவு ஒரு பெண்ணாகி.
நாடு கூறிய பொழுது மாணிக்க செல்வர் சில காரணத்தினாலே யாருங்க நீங்க?
யார் நீ?
எனக்கு சொந்தமான தெரிஞ்சிருக்கீங்க.
உனக்கு சொந்தமானதா?
ஆமாங்க,
உனக்கு சொந்தமானதுன்னா எப்படி? எங்க இடத்துல ஒண்ணுமே இல்லையே.
இருக்கிறனால வந்திருக்கோம்.
காட்டுக்குள்ள என்னங்க இருக்கு?
எனக்கு சொந்த மாடு தெரிஞ்சிருக்கேன். மாடு மாடு.
சொந்த மானு.
ஆமாங்க,
ஓ, அப்ப எங்க இடத்துக்குள்ள நீங்க வந்து மானம் கட்டு வந்திருக்கீங்க.
மானம் கட்டு இல்ல, மாடை கேட்டு வந்திருக்கேன்.
மானை கேட்டு வந்திருக்கீங்க.
ஆமாங்க,
ஓ, மானை கேட்டு வந்திருக்கீங்களே.
சரிங்க.
நாங்க என்ன மானு வியாபாரமா பாக்குறோம்?
தெரியாது. மாடை பார்த்து விரட்டின விரட்ட மாடு ஓடி வந்து உங்களுடைய வனத்துக்குள்ள உள்ள வந்துருச்சு.
ஏங்க, ஆளு பார்த்தா பெரிய வீட்டு புள்ள மாதிரி இருக்கீங்க.
சரிங்க.
நீங்க போட்டா உங்க மடியில 100 மாடு பொத்து பொத்துன்னு விழுகும்.
சரி.
உங்களுக்கு எதுக்கு இந்த காட்டுக்குள்ள தேவையில்லாத?
அப்படி இல்லைங்க, இந்த மானை பார்த்தோன்னா அந்த மான் மீது எனக்கு ஒரு பாசம்.
என்ன பாசா?
ஆமா, எனக்கு எத்தனை மாடு இருக்கலாம், இருந்தாலும் இந்த மாடை தான் பிடிக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம்.
மாடு இருந்தா நான் தந்திருப்பலங்க, இல்லாத மாடை ஏன் கேக்குறீங்க?
ஏங்க என்னை பார்க்கல பொய் சொல்ற மாதிரி தெரியுதா?
அப்ப என்ன பாக்குற இழுச்சா போய் மாதிரி?
இங்க பாருங்க, முறையா கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
என்ன தேவையில்லாம ரொம்ப அடிக்கிறீங்க?
என்னை பத்தி உங்களுக்கு தெரியாது.
என்ன பத்தி உங்களுக்கு புரியாது.
நீங்க என்ன பண்ணிக்கிறீங்க?
என்ன யார்கிட்ட ஏ
இங்க பாருங்க, சும்மா இவ்வளவு தூரம் பொறுமையா பேசுறேன்னா காரணம் இருக்கு.
என்ன காரணம்?
காரணம் இருக்கிறதுனால பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன்.
அப்படி என்ன காரணம்?
ஏன் தெரியுமா?
ஏன்
இல்லாட்டி நேரம் இவ்வளவு தூரம் நீங்க பேசுறதுக்கு உங்களுக்கு இழுத்து கீழே இருப்பேன் கூட போயிருப்பேன்.
ஆடையப்ப நீங்க உள்ள என்ன காரணம்?
ஏன் பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன்? எங்க அம்மா சொல்லிட்டாங்க, டேய் மகனே, மற்ற நாள் வரை இல்லாம நீ பொறுமையா போயிட்டு வர்றாங்க.
என்ன ஏப்பு?
ஏமான்னு கேட்டேன். ஒண்ணுமில்லடா, நீ வேட்டைக்கு புறப்படும் பொழுது கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன், ஒரு கனவு.
ஓ,
என்னமா கனவுன்னு கேட்டேன். அப்பதான் சொன்னாங்க, ஒண்ணுமில்லடா, நீ இன்னைக்கு வேட்டைக்கு போற மாதிரியும் வேட்டைக்கு போற இடத்துல ஒரு அரக்கு இருக்கேன், உன்னை வழிபறிச்சுக்கிட்டு ரொம்ப வீவா பேசுவான். பாக்குறதுக்கு ஆம்பளை மாதிரி இல்லாம பொம்பளை மாதிரி இல்லாம இருப்பேன். கருப்பு நிறத்துல புள்ளி புள்ளியா ஒரு துணி ஓட்டிருப்பேன். அதே மாதிரி தலையில மயிரெல்லாம் சொல்லியிருப்பேன். அவன் தேவையில்லாம பேசி நீ கோவப்பட்டு கையில வச்சுட்ட அம்பு, இந்த அம்பை வச்சு அவன் வாயிலே குத்துற மாதிரி கனவு கண்டா பார்த்து போயிட்டு வந்தாங்க. அடையாளம் சரியா இருக்கு, ஒழுக்கமா பேசிக்க.
எங்க அப்பன்னு ஒரு கனவு கண்டாரு.
என்ன பண்ணாரு?
மகனே காட்டுக்குள்ள காவலுக்கு போற, உன் காவலை இடைஞ்சல் பண்ற விதமா யாராவது புழு துணியில ஊதா நேரத்துல கட்ட கட்டமா சட்டையை போட்டுக்கிட்டு கையில தோசை கரண்டி மாதிரி சின்ன கரண்டியை வச்சுக்கிட்டு கேட்டா அம்புன்னு சொல்லிக்கிட்டு
சரி, டேய் ஊதா நேரத்துல சரி சரி
அங்கேயும் இங்கேயும் பாசியெல்லாம் தொங்க விட்டுக்கிட்டு கேட்டா வேடுவர்னு சொல்லுவாரு.
சரி
பேசி பார், உன் பேச்சுக்கு ஈடு கொடுத்து பேச முடியலையா விழுந்து கீத்தா மாத்தா கடிச்சு வச்சுட்டு இருக்காங்க. அது நீங்களா இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன்.
பரவாயில்ல, பேச்சு பேச்சு பேசுறதுக்காக பேசுறீங்க.
ஆமா.
அப்புறம் கேக்குறேன், அது என்ன உங்க அப்பா உடம்புல பாசி இல்லாம வந்துச்சு?
ஏன் உங்க அம்மா கனவுல என் மண்டையில இருக்கிற மசுறு வரப்ப எங்க அப்பா கனவுல பாசி வந்தா உனக்கு என்ன பட்டுக்குதா?
அது சரி இல்ல. ஆமா, இப்ப என்ன சொல்ல வரீங்க?
மானெல்லாம் இல்ல.
மாடு இருக்கு, சரி இருக்கு, தர முடியாத பேர் என்ன தெரியுமா?
சரி இருக்கு, ஆனா உனக்கு தர முடியாது. என்ன
திமுரு அப்படின்னு அர்த்தம்.
இம்முறாயா என்ன சொட்டின்னு அடிச்சு புரிவேன்.
சொல்லிக்கிட்டு அப்புறம் என்ன சொல்ல வரீங்க?
பொண்ணா கேட்கணும். மானு இருக்கு, உனக்கு தர முடியாது.
சரி, ஏன்னா எனக்கு தர முடியாதுன்னா பண்ண என்ன பேச்சு?
என்ன மான மானு சொல்றீங்களே, எப்படி மானுன்னு சொல்லாம எப்படி நான் பிடிச்சி தருவேன்?
சரி, கேட்டா தான் சொல்ல முடியும்.
அது ஆம்பளை மானா பொம்பளை மானா?
ஆம்பளை வேணா பொம்பளை வேணா இருக்கிறீங்களா? பெண்மான்.
பெண்மான். சரி, பொம்பளை மானு உங்களுக்கு எதுக்கு?
பெண்மானு
உங்களுக்கு எதுக்கு?
ஏற்கனவே ஒரு மாடு வச்சிருக்கேன்.
ஓ, சென்னைக்கு தவ விடுவீங்களா?
ஏற்கனவே மாடு வச்சிருக்கேன்ல, அதே பெண்மானு.
பொம்பளை மானும் பொம்பளை மானும் என்ன பண்ணோம்?
அங்க வண்டியை வச்சு ரெண்டு அக்கா தங்கச்சி அதோட இருந்து போகுது.
இது ஒரு பொழப்பாயா?
இதுதான் எனக்கு பொழப்பு, உங்களுக்கு என்ன?
சரி நான் கேட்கிறேன், மானை உங்களுக்கு பிடிக்க தெரியுமா?
புரிய தெரியாம வந்திருக்கேன்.
ஏங்க நான் ஒரு விவசாயி மாயன்.
சரி.
எங்கனக்குள்ள வாமனை ஓட்டு எங்கன தண்ணியை திருப்பணும், எந்த வாய்க்காலுக்கு பாயும், எந்த செடிக்கு எந்த உரம் போடணும், எந்த நாத்துக்கு எந்த மாதிரியான குப்பையை வச்சா நல்லா வளரும்னு எங்களுக்கு தெரியும்.
சரிங்க.
நீங்க வேடுவர்ன்றிய, மானை பிடிப்பேன்றிய, உங்க அப்பா அம்மா இது வரைக்கும் யாராவது பிடிச்ச பழக்கம் இருக்கா?
ஆமாங்க. எங்க குடும்பத்தோட பெரிய வேட்டைக்கார குடும்பம்.
உங்க குடும்பமா?
எங்க குடும்பமே எல்லாரும் ஒவ்வொன்றும் பிடிச்சிருக்கோம். ஆமையா, பரம்பரையா வேட்டை.
அப்ப பரம்பரை பரம்பரையா. சரி, உங்க அப்பா எதை பிடிச்சாரு?
எங்க அப்பா திமிரு கொண்ட காளைகளை பிடிக்கக்கூடியது எங்க அப்பாவுடைய வேலை.
உங்க அம்மா?
அகங்காரம் கொண்ட சிங்கத்தை பிடிச்சிருவாங்க.
உங்க அண்ணன்?
எங்க அண்ணன் முடிச்சதாங்க பெரிய விஷயம்.
என்ன
உலகத்திலே யாருமே பிடிக்க முடியாத ஒரு செய்த காரியத்தை செஞ்சவர் யாருன்னா எங்க அண்ணன்.
என்ன ஒண்ணு டைனோசர் எதுவும் பிடிச்சிட்டாரா?
எங்க அண்ணன் என்ன பிடிச்சாரு தெரியுமா? பெரிய விஷயம் எங்க அண்ணன் பிடிச்சது.
எதையா பிடிச்சாரு?
எலிய பிடிச்சாரு.
வெக்க மசர் இல்லையா?
என்ன?
2 ரூபாய்க்கு தேங்காய் சீலை வாங்கி வச்சா அதுவே போய் இடிக்கல மாட்டிக்கிறேன்.
சரி,
வேலை வேற போய் பிடிச்சாருன்றியா?
அதுக்கெல்லாம் காரணம் இருக்குங்க. என் தம்பி என்ன பிடிச்சான்?
எதை பிடிச்சாரு?
புளிய பிடிச்சான்.
அப்ப நீங்க பிடிக்க வந்தது?
மானை பிடிக்க வந்திருக்கேன்.
அப்ப உங்க அப்பா வந்து காலை பிடிக்கி, உங்க அம்மா வந்து சிங்கம் பிடிக்கி, உடனே ஒரு எலி பிடிக்கி, உன் தம்பி ஒரு புலி பிடிக்கி, நீங்க ஒரு மான் பிடிக்கி.
காலை பிடிக்கி, சிங்க பிடிக்கி, எலி பிடிக்கி, புலி பிடிக்கி. ஆமாங்க, பூரா பிடிக்கக்கூடிய.
அப்ப குடும்பமே பிடிக்கிற குடும்பம், பிடிக்கக்கூடிய குடும்பம்.
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
அப்பேற்பட்ட பிடிக்கிற குடும்பத்தை அந்த வேடுவர் மானை இப்படி கோட்டை விட்டீரே.
பிடிச்சிருவேன்.
சரி, உங்க ஆசை விடுங்க.
சரிங்க.
எந்த ஊர் நமக்கு?
அதை கேட்கறீங்களா? ஒரு ஆடோ மாடோ தேடி வெளியில இருந்து வராங்கன்னா முதல்ல அதுதான் கேட்கணும். என்ன எந்த ஊருக்கு எங்க போய் என்ன எதை காணா என்னன்னு கேட்கணும்ல.
எந்த ஊர்?
அந்த மாதிரி இப்ப என்ன கேட்கறீங்க எந்த ஊருன்னு?
ஆமா,
இந்த உலகத்திலேயே எங்க ஊர் தான் உயரமான ஊர்,
என்ன ஈப்பிள் டவரா?
உயரமான இடம்.
உயரம் உயரம்னா உயரமா இருந்தா எங்க இருந்து பார்த்தாலும் உயரமா இருந்து தெரியணும்ல.
இந்த மூல முக்குல எத்தனை கிராமம் எங்க இருந்தாலும் எங்க இடத்த பார்க்கலாம், அவ்வளவு உயரம்.
மூளை முக்கு வேணாம்.
சரி,
இந்த ஊர்ல தான் பட்டி மேடையில இருந்து தெரியுமா?
இங்க இருந்து ரொம்ப பக்கம் எங்க இடம்.
என்னது?
ஆமாங்க, இங்க இருந்து ரொம்ப பக்கம்ங்க, கிட்டங்க.
என்ன சொல்றீங்க?
எங்க இடத்த அப்படியே பார்த்துக்கலாமுங்க.
எப்படி காட்டுங்க?
காமிக்கட்டுமா? நான் தெரியுது பாருங்க.
எங்க என்ன பழுப்பு தெரியுது,
அதுக்கு நேரம் மேல
நிலா தெரியுது,
அந்த தெரியுது பாருங்க. மலை மலை, ரெண்டு மலை, ஒரு பெரிய மலை, இன்னொரு சின்ன மலை. இந்த தெரியுது பாருங்க.
மலை. இதுக்கு நேரம் மழை இருக்கு.
அந்த பாருங்களேன், ரெண்டு மலைக்கு இடையில தண்ணி திரு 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 வடி பாருங்க.
என்ன விடிய காலம் பொய் சொன்னாலும் பொருத்த சொல்லணும். மழையே இல்லைன்ற இப்ப நுண்ணி வருதுன்னா
நீங்க சொன்னா நாங்க நம்புறோம்.
நான் என்ன சொன்னேன்?
அதுக்கு பேர் என்ன?
வேள்வி மலை.
அந்த மலையை நாங்க நம்புறோம்ல.
ஆமா, தண்ணி அன்னப்பறவை இருக்கு.
நீங்க பேர் அந்த வழியை சொல்லலாம். தண்ணி இதெல்லாம் சொன்னா நாங்க நம்புறோம்ல.
நான் எப்படி கண்ணை காட்டுறேன், நீ காட்டு.
அந்த கண்ணுல தெரியுதுல.
ஏ இல்லையா? பொய் சொல்லாதீங்க.
தெரியுது நல்லா பாரியா.
ஏங்க பொய் சொல்லாதீங்க.
அப்படி இல்லைங்க, அது யாரு கண்ணுக்கு தெரியும் தெரியுமா?
என்ன யாரு எனக்கு?
அந்த யாரு கண்ணுக்கு தெரியும் தெரியுமா? உலகத்துல நல்லவனாக பொய் பேசாம யாரு நல்லவனா வாழ்றானோ அவங்க கண்ணுக்கெல்லாம் மழை தெரியும். யாரு கண்ணுக்கு தெரியாது தெரியுமா? கொள்ள கொள்ள கற்பழிப்பு, அடுத்தவன் சொத்தை அனுபவிக்க நினைக்கிறது, அடுத்த முன்னாட்டி அனுபவிக்க நினைக்கிறது. ஆக எந்த நேரமும் பொய்யே பேசிக்கிட்டு இருக்கிறது. ஆமா, அது மட்டுமல்ல, முறை தவறி எவன் மாமியார வச்சிருக்கானோ அவன் கண்ணுக்கு மழை தெரியாது. இப்ப பாரு,
நல்லா நல்லா தெரியுது.
முதல்ல தெரியல என்ன?
எதுக்கு நான் தெரியலன்னா மாமியார வச்சிருக்கேன் தேவை எனக்கு தெரியுது தெரியுது தெரியுது, சூப்பரா தெரியுது.
சரி, அப்ப தெரியுதுல, மழை தெரியுதா? அது என்னையா காலையில வந்து ஊர்வலத்தான மட்டியில இதுக்கு நேரம் மழை இருக்குன்னு சொல்ற?
அப்புறம் என்னங்க, நான் தெரியலன்னா மாமியார் விட்டுன்றீங்க, அது என்ன விளக்க மாத்த கொண்டு அடிக்க தேவை?
சரிங்க, மலைக்கு சொந்தக்காரன், வெளிமலைக்கு சொந்தக்காரன் எங்க அப்பாவா?
அங்க உங்க ஒப்பனாத்தா பேர் என்ன?
எங்க அப்பா வேறா? சடையன் சடச்சி.
அம்மா பேரு. இப்பதான் என்கிட்ட ஊமக்குத்து வாங்க போறேன்.
என்ன
சடையே சடைச்சிட்டு யார் தெரியுமா?
ஆறு?
எங்க அத்தை எங்க மாமா.
உங்க அத்தை மாமாவா?
ஆமா, எங்க அத்தையும் மாமாவுக்கு வந்து அந்த பேர் இருக்கு.
உங்க அத்தை மாமாவா? சரி, உங்க அத்தை மாமான்றீல, அவங்களுக்கு எத்தனை பிள்ளை நீ சொல்லு?
ஆமா, 3 மைங்க.
எத்தனை பையா?
அதாவதுங்க, எங்க அத்தை வந்து எங்க மாமாலாம் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க.
சரி சரி சரி
அதாவது எங்க குடும்பத்துக்கு எங்க அப்பாவுக்கு பிடிக்கல.
சரிங்க.
அப்படியே போன புள்ள போய் தொலைட்டோம்னு அப்படியே விட்டுட்டாரு. அதாவது சொந்தக்காரங்க சொல்லி கேட்டிருக்கேன், எங்க அத்தைக்கு கல்யாணம் முடிஞ்சு 3 பிள்ளை இருக்கிறதாவும்.
மூணு இல்லையா?
ஆமா தெரியுமே, ஆனா நாங்க பார்த்தது கிடையாது.
பேர் தெரியுமா? என்ன சொல்லுங்க. சரி சரி சரி.
மூத்த மச்சன பேரு தொந்தி வேடு, வயிறு பெருசா இருக்குமா, அவருக்கு முன்னையும் தொங்கும் பின்னையும் தொங்குமா.
தொந்தி வேணா? அப்படியா? சரி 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 சரி.
இளைய மச்சன பேரு புலி வேடை.
புலி வேணை கடைசியா.
ஆமா, இந்த நடுவுல இருந்தா கொஞ்சம் சேட்டைக்காரனா.
சரி சரி சரி. அப்படியா?
ஆமா, அவன் பேரு குத்து குமரப்ப, யாரோ கந்த வேடனா.
அவன் பேரு? அப்படியா?
ஆமா, பேசிக்கிட்டாங்க. நாங்க தெரியும்.
இப்ப இவ்வளவு தூரம் நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப நீங்க யார் நான் சொல்லட்டுமா?
ஏங்க என்னையவே இப்பதான் பாத்தியா, அப்புறம் என்ன யாருன்னு உங்களுக்கு எப்படி தெரியும்?
எனக்கு தெரியும், சொல்லட்டுமா?
எப்படி சொல்லுங்க.
உங்க அப்பா நம்பிதானே?
ஆமா நம்பினேன்.
சரியா சொல்றேனா? அப்படின்னா உங்க ஆத்தா, உங்க ஆத்தா இல்லையா? ஏய், உங்க ஆத்தா வேறியா? உங்க ஆத்தா நங்கி மொழி தானே?
ஆமா, நாங்க போனி.
நீங்க 7 பேர் தானே மொத்தம்?
ஆமா, நாங்க 7 பேர்.
இதுல நீ வீரத்தவன் தானே?
நான் தான் வீரத்தவன்.
உனக்கு ஒரு தங்கச்சி இருக்குல்ல, அந்த பிள்ளை வேற வள்ளி தானே?
ஆமா இருக்கு. ஆமா வள்ளி. ஐயா,
என்னய்யா நீ?
என்னைய என் குடும்ப பேரெல்லாம் இவ்வளவு சரியா சொல்றிய, அப்ப நீ யாருன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு.
எனக்கு தெரியாதா? எங்க சொல்லு பாப்போம்.
மிந்தானத்து ஓட்டுக்கு கணக்கெடுக்க வந்த ஆள் நீ தானே.
டாய், ஓட்டு கணக்கு வந்தாளா?
அப்புறம் குடும்ப பேரெல்லாம் சரியா சொல்ற.
அது கிடையாதுயா. இப்ப நீ சொன்னீல ஆறு குத்து குமர மச்சினே, அது நான் தாயா?
ஆமா, யாரு?
நான் தான். மாப்பிள என்ன மாப்பிள?
என் மச்சன் ஐயோ, உங்களை போய் நான் நிக்க வச்சு பேசிட்டேனே.
ஆமையா? என்னையா ஏன் அழுகுறா? சரியா சரி, தெரியாம ஆள் தெரியல.
ஏன் மச்சான் ஒண்ணு சொன்னா கோச்சுக்க மாட்டேன்.
என்னையா? சும்மா சொல்லுங்க.
நீங்க வந்து எனக்கு மச்சான்னா அப்ப உங்க அம்மா வந்து எனக்கு அத்தை தானே?
ஆமையா? என்ன சரியா சொல்றீங்களா? அத்தனாயா?
அப்ப அத்தை புருஷன் வந்து பெரிய பெண் தானே?
ஏய், அத்தை வருஷம் பெரிய பணம், அத்தை வருஷம் மாமே வேணுமையா?
மாமாவா?
ஆமா ஆமா ஆமா.
அப்ப மாமே மையன் தான் சகல
டேய், நான் தகலையா? மச்சான் வேணுமையா? மாமே.
மச்சானா?
ஆமா ஆமா.
சரி மச்சான், என் மச்சான்றதுனால ஒரு உண்மையை சொல்றேன்.
என்ன உண்மை சொல்ல போறீங்க?
பிள்ளையார் வீட்டில் இருக்கிற கற்பக விநாயகர் மேல சத்தியமா, குன்றக்குடி முருகன் மேல சத்தியமா, இங்க இருக்கிற ஆத்தா மேல சத்தியமா சொல்றேன்.
சொல்லுங்க. சரிங்க. சத்தியமா?
மானும் இல்ல மசுரும் இல்ல, வீட்டுக்கு போங்க.
இப்ப நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா?
என்ன
இந்த மலைன்னு சொல்லல பொய், மலைன்னு சொல்லல அது பொய், வானத்தை சொல்லல அதுவும் பொய்.
பொய்யா?
ஆமையா? நான் தேடி என்ன தெரியுமா?
என்ன?
உன் தங்கச்சி. ஆமையா? நீ தானே சொன்ன சரியான நேரத்துல வாயா, என் தங்கச்சி உங்களுக்கு கட்டித்தரேன்னு சொன்னீல.
ஆமா.
அப்புறம் இன்னைக்கு என்ன ஒரு மாதிரியா முடிக்கிறேன்னா
ஐயோ, அன்னைக்கு விளையாட்டா சொன்னதா நினைச்சு வந்திருக்க
விளையாட்டா சொல்ற அப்புறம் நீங்க என்னையா?
மச்சான். என் தங்கச்சி உங்களுக்கு தான், மச்சனே மாமனுக்கு தான் கட்டி கொடுக்கணும்.
சரி மாமா. ஆமையா?
அண்ணன் தான் இங்க நம்ம லாங்கா வச்சுக்கிற போறோம்.
சரிங்க சரிங்க சரிங்க.
ஆனா ஒரு நிபந்தனை மச்சான், என் காட்டுக்குள்ள தங்கச்சி உள்ள காவை காக்குது.
என்ன நிபந்தனை? சரிங்க.
அந்த பிள்ளை முன்ன மாதிரி இல்லை.
அப்புறம் சின்ன பிள்ளையா உடம்பு குறைச்சிக்கிட்டு பாவாடை கூட சரியா கட்ட தெரியாது.
நீங்க பாக்குறப்ப கை குழந்தையா இருந்துச்சு.
ஒரு நாள் கூட நீ நானும் கூட தங்கச்சி கூட்டு போனோம்ல.
ஆமா,
இல்லையா? கூட்டி போய் மூக்கெல்லாம் சுத்தி விட்ட ஞாபகம் இருக்கா?
உசுறு ஒரு மாதிரி சொல்லாதீங்க.
சரி சரி சரி.
இப்ப கூட்டாளி என் தங்கச்சியை பார்த்தா உங்களுக்கு அடையாளம் காண முடியுமா?
ஆயிரம் ஆயிரம் மூளை வரியான பண்ணலாம். சரி, வள்ளி யாரும் சரியா கண்டுபிடிச்சு விடுவேன்.
இன்னைக்கு சரியான வேடுவர்.
சின்ன பிள்ளையில பார்த்த மச்சம் அப்படியே ஞாபகம் இருக்கியா?
என் தங்கச்சியை மட்டும் சரியா சொல்லிவிட்டீங்கன்னா உங்களுக்கு இதே ஊர்வலத்தாப்பட்டி மேடையில உங்களுக்கு என் தங்கச்சிக்கு கல்யாணம் ஒத்துக்கிட்டேன்.
சரி. அப்படியா?
ஆனா சரியா சொல்லணும்.
சரியா நான் சொல்றேன். இன்னொரு விஷயம், உங்களுக்கு ஒரே ஒரு பிள்ளை தான் தங்கச்சி.
என்ன? ஆமா,
இன்னொரு பிள்ளை இருந்த இன்னொரு பிள்ளை சத்தம் கடிச்சா அது இன்னொரு சொல்ல மாட்டீங்களா?
அதை நான் சொல்ல மாட்டேனே. காட்டுக்குள்ள மொத்தம் 15 பொம்பளை பிள்ளை இருக்கு.
சரி, இப்போ உன் தங்கச்சி என்ன கட்டி தரல, நீ யாரையுமே கட்டிக்க மாட்டியா?
ஏன் அதாங்க, நீங்க வந்து என் தங்கச்சி கட்டிக்கங்க, நான் உங்க தங்கச்சி கட்டிக்கிறேன்.
சரி. ஓ, அப்படின்னா நீங்க கட்டிக்கிட்டா அது எனக்கு தங்கச்சி வருமா?
ஆமா, என் தங்கச்சி உங்க பொண்டாட்டி.
அப்படின்னா உன் தங்கச்சி என் பொண்டாட்டி, என் தங்கச்சி உன் பொண்டாட்டி.
ஆமா.
அப்போ உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க இல்லையா?
என்னது?
உன் தங்கச்சி என் பொண்டாட்டி, என் தங்கச்சி உன் பொண்டாட்டி, உன் பொண்டாட்டி என் பொண்டாட்டி ரெண்டு பேரும் உள்ள இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா, ரெண்டு பேரும் கொண்டாட்டி உள்ளதா இருக்கு, உள்ள இருக்கு.
உள்ள இருக்காங்க அப்படிதானே? சரி, போறது மாதிரி போறேன்.
பாத்துங்க பாத்துங்க.
ஆமா, அதனால கண்டுபிடிக்கணுமா? போகுது பாரதி மேல மயருவா, போதுவா போகுது பாரதி வருவான். ஆமா, போதுவா.
சலங்க மச்சான்.
எங்கயா?
ஒரு விஷயம் தெரியுமா?
போகுது மாதிரி வேகமா.
ஏய், ஒரு விஷயம் தெரியுமா? இந்த நாடகத்திலே கொடுத்து வச்சு நம்ம ரெண்டு பேருமே. ஏன் தெரியுமா?
எப்படி சொல்றீங்க?
உனக்கு ஒரு ஆளு, எனக்கு ஒரு ஆளு, பாவம் உலகெல்லாம்.
யாரு இவங்களா பாவம்? உங்களுக்கு அந்த கதை தெரியாது.
நீங்களே ஒரு மன்னர்களா நீங்களே
கொல்லைக்கு ஒரு வாங்கி ஒரு மன்னர்கள் நீங்களே.
ஒரு மன்னர்களா நீங்களே சில விதனிகை கிடமே சித்தமுள்ள வைத்ததுதான் ஒரு மகன்களே மன்னர்களா நீங்களே.
ஐயா மச்சான் மன்னாரு பிடிங்க மாமா.
ஐயா மச்சான் மன்னாரு, உங்க அப்பா என்ன சொன்னாரு?
போடுமா.
ஐயா மச்சான் மன்னாரு, உங்க அப்பா என்ன சொன்னாரு?
சரி,
அப்படியா? அந்த கிளம்பி சண்டைக்காரி.
குலவிளக்கப்படி ஆடி பாடி வரவேற்பது உங்களுடைய குலவிளக்கம்.
நீ பார்க்கற விளங்கிட்டு கிடப்பாங்க.
அதனால கூட இந்த பிள்ளை பார்க்கிறது எப்படி இருக்கு? பட்ட பட்டை காரி போலது கொண்ட காரி,
பட்ட பட்ட காரி வாடகை கொண்ட காரி,
காரி சொகுசு கொண்ட காரி, கடவுள குட்டா பிள்ளை கரகமணி போட்ட பிள்ளை,
கட்ட புள்ள கொட்ட புள்ள கரண்டு மணி போட்ட புள்ள,
நாக்குத வந்த பிள்ளை கண்ணம்மா, அடிநான் தானே உன் புருஷ பொண்ணம்மா, என் அடிமொழி அம்மா உன் கண்ணுல மையி யார் வச்ச மை இது நான் வச்ச மை, நீ முன்னால போன பின்னால வாரே. கட்ட புள்ள குட்டா புள்ள கரகமணி.
கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள, கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள, கட்ட புள்ள குட்ட புள்ள கருகமணி போட்ட புள்ள, நாக்கு செவந்த புள்ள கண்ணம்மா.